இங்கிருந்து என்ன இடத்துல தெரியுமா?
இது 10 நிமிஷம் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
ஓ அப்படியா?
இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடக்கு. இந்த ஏரியாவில் ஏன் நான் இந்த பக்கமாக நீங்களாம் கொஞ்சம் தள்ளி இருந்துக்காங்க, நான் உங்கள் இதை கவர் பண்ண மாட்டேன். அதாவது இந்த ஏரியாவில் இப்போ வடக்கு தெற்க நான் ஸ்கேன் பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா இந்த ஏரியாவில் நீரோட்டம் மேற்கே கிழக்க, மேற்கிருந்து கிழக்க நோக்கி.
ம்.
அதனால் வடக்கு தெற்கு நம்ம ஸ்கேன் பண்ணும்போது எது வந்து பெஸ்ட்டு நீரோட்டங்கிறது தெரியும்.
தெரிஞ்சிடும்.
ம்.
அதுக்கு தான் இப்போ வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறேன். இங்கே கிழக்கு ஓரத்தில் ஒரு ஸ்கேன் பண்ணுறேன், ரெண்டாவது ஸ்கேன் அங்கே பண்ணுவேன் மேற்கு ஓரத்தில்.
ம்.
ஓ சரி.
ஸோ ஏரியா ஃபுல்லாக தெரிஞ்சிடும் நம்ம இடத்துக்கு எது நமக்கு best ground water point of வியூவில் பெஸ்ட்டு பாயிண்ட் எதுங்கிறது தெரியும்.
ம்
இந்த ஏரியா இதில் குவாட் சைட் வரும், அதாவது சீனிக்கல் பாறைன்னு சொல்கிறது, தண்ணி உள்ள பாறை இந்த ஏரியாவில் வர வாய்ப்பு உள்ள இடம்.
ம்.
இங்கிட்டு நீங்கள் வடக்க போக போக கருங்கல் பாறை தான் வரும், தண்ணி வராது.
ம். ஓஹோ!
ஸோ இது வந்து கொஞ்சம் கிரவுண்ட் வாட்டருக்கு ஃபேவரபுளான இடம் தான்.
ம்.
இன்னும் தெற்க போக போக நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த சாரா டக்கர் கல்லூரியினுடைய ஒரு பகுதியில் அப்படியே சீனிக்கல் பாறை வரும், தண்ணி உள்ள பாறை.
ம்.
அந்த காலேஜுக்கு நான் தான் பார்த்து கொடுத்துருக்கேன். அந்த பொதிகை நகர் மேடு இருக்கு இல்லையா, அங்கே ஃபுல்லாக தண்ணி வரும்.
ம். உங்களுக்கு எந்த ஊரு?
நான் 90லேருந்து இங்கே தான் இருக்கேன். 1986லேருந்து இங்கே தான் இருக்கேன்.
இல்ல இங்க எங்க பாளையங்கோட்டையிலயா?
கேடிசி நகர்
கேடிசி நகரா?
86லேருந்து வாட்டர் போர்டு சர்வீஸ்.
ம்.
இங்கே 2020ல் தான் ரிட்டையர்மெண்ட் ஆனேன்.
இப்படி செல்லத்துரைன்னு ஒருத்தர் டிரைவர் இருந்தாரு தெரியுமா?
ஆமாம், தண்ணி சரியான தண்ணி.
அவங்க நம்ம மாமா தான். தண்ணி. அவங்க அண்ணன் ஒருத்தர் அவரு ஆ?
தெங்கலம் தெங்கலம் சாந்தி நகரில் இருக்கார்.
தெங்கலம் அவர் தான். ஆமா.
ஏன்னா டிரைவராக இருந்தார்.
ம். பயங்கர தண்ணி. அதே மாதிரி இன்னொருத்தர் அவரு பழைய காயில்ல இருந்தார். அவரும் அப்படிதான்.
எல்லாம் ஒன்றாவது ஸ்கேனு கிழக்கு வாரம் முடிஞ்சது. ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. மேல்புறம், இடத்தினுடைய மேல்புறத்தில் ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. 28 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் டெப்த்து. இது பாளையங்கோட்டை பொதிகை நகரனுடைய பகுதி. இதுக்கு வடக்கு அன்பு நகர் இருக்குது. மேற்கே வந்து இப்போ பெருமாள்புரம். இங்கே தெற்கையும் பொதிகை நகர் தான்.